கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றமன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே பதினோராவது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்போம். ஆறாவது பாசுரம் தொடக்கமாக பதினைந்தாவது பாசுரம் ஈராக பத்து பெண் பிள்ளைகளை எழுப்புகிறாள் ஆண்டாள். பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய், கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே, அருங்கலமே என்ற ஐந்து பெண் பிள்ளைகளை எழுப்பினதை கீழே பார்த்திருக்கிறோம். இப்பாசுரத்தினாலே கோவலர்தம் பொற்கொடியே என்று அருளுகிறபடியினாலே கோவலர்தம் பொற்கொடி என்கிற பெண்ணை இந்த பாசுரத்தினாலே எழுப்புகிறாளாம். அவளுக்கு என்ன வைபவம் அப்படின்னா, கர்மயோகத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒருத்தருடைய பெண்ணாக பிறந்திருக்கிறாள். பகவத் கைங்கரியத்தை செய்யக்கூடிய ஒருவருடைய பெண்ணாக பிறந்திருக்கிறாளாம். இவளுக்கு அதுதான் ஏற்றம். கோவலர்தம் பொற்கொடியே, கறவைகள் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுமாடுகள், அந்த பசுமாடுகள் நிறைய பாலை கொடுக்கிறது. அந்த பாலை தொடர்ந்து கறப்பதற்காக இருப்பவன் இந்த கோவலன். மற்றவர்கள்லாம் ஏதோ ஒரு அஞ்சு லிட்டர் கொடுக்கறது, எட்டு லிட்டர் கொடுக்கறதுன்னா அரை மணி நேரத்தில் கறந்துடுவேன். இது ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு ஆயிரம் லிட்டர் பால் கொடுத்ததுன்னா என்னால் எப்படி கறக்க முடியும், அதனால் கறக்கவே வேண்டாம் அப்படின்னு இருந்துடுவாளாம். ஆனால் இந்த கோவலன் அப்படி அல்லாமல் பால் கறப்பது அது நம்முடைய கர்ம யோகம், அதுதான் நம்முடைய கர்மா. அதனால் அதுதான் நமக்கு வகுத்திருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு தகுந்த தர்மம். அதனால் அதை விடாம செய்யணும் என்று கறக்கிறானாம்.
கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. திருவாய்ப்பாடியில எத்தனை பசுமாடுகள் இருக்கிறது? கற்றுக்கறவை, கறவை அப்படின்னா பசுமாடு, கறவை கணம் அப்படின்னா பசுமாடுகள், பசுமாடுகளுடைய கூட்டம். அது எத்தனை இருக்கு அப்படின்னா பல. எத்தனை பசுமாடு திருவாய்ப்பாடியில் இருக்கு எண்ணி பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, ஐந்து, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி. இன்னும் நிறைய இருக்கு, எண்ணவே முடியல. அடுத்து என்ன செய்வது அப்படின்னா ஒன்று பண்ணலாம். நூறு பசுமாடுகளை ஒரு கூட்டமாக வைத்துக் கொள்ளுவோம். அதே போல இன்னொரு நூறு பசுமாடுகள் இரண்டாவது கூட்டம், மூன்றாவது நூறு பசுமாடுகள் மூன்றாவது கூட்டம். அதை போல எத்தனை பசுமாடு கூட்டங்கள் இருக்கிறது அதை எண்ண முடியுமா? எண்ணி பார்த்தோம். ஒன்று, பத்து, இருபதாவது கூட்டம், நூறாவது கூட்டம், ஐ ஐநூறாவது கூட்டம், ஆயிரமாவது கூட்டம், லட்சம், கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, கோடி கோடி கோடி. அப்ப பசுமாடை தனியாகவும் எண்ணி முடிக்க முடியவில்லை. கூட்டம் கூட்டமாக எண்ணலாம் அப்படின்னா அப்பவும் எண்ணி முடிக்க முடியவில்லை. அவ்வளவு பசுமாடுகள் நிறைந்து இருக்கிறதாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. கறவை, அந்த பசுமாடுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா கற்று கறவை. அந்த பசுமாடுகள்லாம் வயது ஆகிவிட்டது, ஆனா என்றும் பதினாறு வயதோட இருக்கிறதாம். நமக்கு பகவானிடத்துல என்ன வேணும்னு கேட்டா என்றும் பதினாறு இளமை வழங்கு அப்படின்னு சில பேர் பிரார்த்திப்பார்களே, அதை போல பசுமாடு வயசாயிடுத்து, ஆனா எப்போதும் இளமையாக இருக்கிறதாம். எப்படி இளமையாக இருக்கிறது அப்படின்னா, ராமாயணத்துல தசரதனுக்கு எத்தனை வயது அப்படின்னா அறுபதாயிரம் வயது. ஆனா ராமனை பார்த்து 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 அவனுடைய வயது அப்படியே குறைந்து கொண்டே வந்ததாம். ராமா இங்க வா அப்படின்னு கூப்பிடுவான் தசரதன். உடனே ராமன் வருவான். ராமன் நடந்து வரக்கூடிய அழகு, ராமனுடைய முன்னழக அவன் பார்த்த உடனே அறுபதாயிரம் குறைஞ்சு ஆறாயிரம் ஆயிடும். பக்கத்துல வந்த உடனே ராமன் என்னன்னு கேட்பான். ஒண்ணுமில்ல போயிட்டு வா சொல்லுவான். அவன் திரும்பி போவானே, அவனுடைய பின் அழக அப்படியே பார்ப்பான். பார்த்தா அறுபதாயிரம் குறைஞ்சு அறநூறு ஆயிடும். மறுபடியும் அந்த கோடிக்கு ராமன் போன உடனே, ராமா இன்னும் ஒரே ஒரு தடவை வந்துட்டு போயேன் சொல்லுவான். உடனே திரும்ப வருவான். அறநூறு அறுபதாயிடும். திரும்ப போவான். அறுபது பதினாறாக ஆகிவிடும். வா போகு வா இன்னம் வந்தொருகால் கண்டு போ மலராள் கூந்தல் வேய் போலும் எழில் தோழி தன்பொருட்டா விடையோன் தன் வில்லைச் செற்றாய். குலசேகர ஆழ்வார் அருளி செய்கிறார். வா போகு வா இன்னம் வந்தொருகால் கண்டு போ. ஒரு தடவை ராமனுடைய நடையழகை பார்த்தா ஆறாயிரம் குறைஞ்சு அறநூறு ஆயிடுறது. அப்புறம் அறநூறு குறைஞ்சு அறுபதாக மாறி விடுகிறது. அறுபதுல இருந்து பதினாறாக தசரதனுடைய வயது குறைந்து விடுகிறதாம். அப்ப ராமனை பார்த்து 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 தசரதனுடைய வயது எப்படி குறைந்ததோ அதே போல இங்க இருக்கக்கூடிய பசுமாடுகள் அத்தனையும் கண்ணனை பார்த்து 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 கண்ணனுடைய ஸ்பர்ஷம் பெற்று அதனால அவைகளுக்கு வயதுங்கிறது குறைந்து இருக்கிறதாம். பார்க்கறதுக்கு இளமையா இருக்கும், ஆனா வயதான பசுக்களாம் அத்தனையும். அதனால கறவைகள் அப்படின்னு சொல்லாம கற்று கறவை கணங்கள் பல கறந்து, எண்ணிக்கையே சொல்ல முடியாது. ஒரு பத்தாயிரம் கோடி சொல்லலாமா? ஒரு ஐம்பதாயிரம் கோடி பசுக்கள் இருக்குன்னு சொல்லலாமா? முடியாது. ஐம்பதாயிரம் கோடி கூட்டங்கள் இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமான்னா அதுவும் சொல்ல முடியாதான். அதனால பல தெரிவித்தார். அது என்ன பல அப்படின்னா, நாம் அத்தனை பேரும் ஜீவாத்மாக்கள். நம்ம அத்தனை பேருக்கும் சுவாமியாக இருப்பவன் பரமாத்மா. அப்ப பரமாத்மாங்கிறவன் ஒருவன். ஆனா ஜீவாத்மாக்களான நாம் நாம் ஒருத்தர் கிடையாது, நாம் பல. எனக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா ஒன்று, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா ஒன்று. அப்ப ஜீவாத்மாக்கள் பல, ஆனா பரமாத்மா ஒருவன் தான். என்னுடைய ஆத்மாக்குள்ளேயும் அவன் தான் இருக்கான், உங்களுடைய ஆத்மாவுக்குள்ளேயும் அவன் தான் இருக்கிறான். அப்ப பரமாத்மா ஒருவன், ஜீவாத்மாக்களான நாம் அநேகம் பேர், பல பேர்கள். நித்யோ நித்யானாம் சேத்தனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் அப்படின்னு தர்மசாஸ்திரமானது தெரிவிக்கிறது. பரமாத்மா அவன் ஒருவன். இந்த ஜீவாத்மாவை எண்ண முடியுமான்னா எண்ணவே முடியாது. ஜீவாத்மாக்கள் பலன்னு தர்மசாஸ்திரம் தெரிவிக்கிறது, வேதம் உபனிஷத்து தெரிவிக்கிறது. அந்த ஜீவாத்மாக்கள் எத்தனை பேர்னு எண்ணுனாலும் எண்ணிடலாம், திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுமாடுகளை எண்ணவே முடியாதாம்.
கற்று கறவை கணங்கள் பல கறந்து கறந்து அப்படி இருக்கக்கூடிய அநேகம் பசுமாடுகள், அந்த பசுமாடுகளிடத்துல இருந்து பாலை கறந்து கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. செற்றார் திரளழிய, செற்றார் எதிரிகள், எதிரிகளுடைய திரள் வலிமை, அந்த வலிமைங்கிறது குலையும்படி செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். நாம எதிரிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அவர்களை அழிக்க வேணும். நான் இருக்கிற இடத்துல இருப்பேன், யார் எங்கேயோ தப்பு பண்ணா எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ராஜாக்கள் இருப்பதுங்கிறது கூடாது. யார் எங்கு தவறிழைத்தாலும் நாம அங்க சென்று அதற்கு தண்டனையை கொடுக்க வேணும். அதுதான் ராஜாவினுடைய தர்மம். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், சென்று செரு செய்யும், செரு செய்யும் அவர்களோடு சண்டையிட்டு அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடிய செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். அவனுக்கும் எனக்கும் எந்த தகராறும் கிடையாது, அவன் என்ன பண்ணினா எனக்கு என்ன அப்படின்னு இருப்பதுங்கிறது கூடாது. யார் தவறிழைத்தாலும் அங்கு சென்று அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேணும். வாலி தவறிழைத்தான், ராமன் கிஷ்கிந்தைக்கு வந்து வாலிக்கு தண்டனையை கொடுத்தான். கபந்தன் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து ராமன் கபந்தனை அழித்தான். ராவணன் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து ராமன் ராவணனை முடித்தான். ஒரு புலி அப்படிங்கிறது இருக்கும், அது காட்டுல ஏதோ ஒரு மலை அடிவாரத்துல ஏதோ ஒரு பொந்துல ஒரு புதர்ல இருக்கும், ஒரு தூற்றுக்குள்ளே புலிங்கிறது இருக்கும். புலி சென்னை பட்டணத்துக்கு வந்ததுன்னா அப்ப அதை வலை வீசி பிடிக்கிறோமே, அது வீரம் அன்று. புலி இருக்கக்கூடிய இடத்துல தூற்றுக்கு சென்று அதோடு சண்டையிட்டு அதை பிடிக்க வேணும், அது அதுதான் வீரம். நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்க பண்ணிடாதீங்க, அது இப்பொழுது சட்டத்தாலே தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனா ஒருத்தன் வீரன் அப்படின்னா புலி இருக்கக்கூடிய தூற்றிற்கு சென்று அதை அடக்குபவன் தானே வீரன். அதை போல ராவணன் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று ராமன் ராவணனை கொன்றான். நான் அயோத்தியில இருக்கேன், ராவணன் அயோத்திக்கு வந்தா நான் கொல்றேன் அப்படின்னு ராமன் இருந்தானா? இல்லை. அயோத்தியில இருந்து ராமன் புறப்பட்டு லங்கைக்கு சென்று ராவணன் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று ராவணனோடு சண்டையிட்டு அவனை கொன்றான்.
அசகாய சூரன் வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். அனபாய சாகசன் தன்னுடைய ரகுவீர கத்தியத்துல வெகு அற்புதமாக ராமனுடைய வீரத்தை எடுத்துரைக்கிறார். திருமழிசை ஆழ்வார் அவர் ஒரு பாசுரத்தினால திருச்சந்த விருத்தத்துல காட்டுகிறார். சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார். சென்று எதிரிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று கொன்று அவர்களை ஜெயித்த கொன்ற வென்றி கொண்ட வீரனார் என்று ராமனை கொண்டாடுகிறார். அப்படிப்பட்ட வீரம் திருவாய்ப்பாடியில இந்த கோவலனுக்கு இருக்கிறதாம். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. குற்றம் ஒன்றில்லாத, குற்றம் இல்லாத, குற்றம் ஒன்றில்லாத அப்படின்னா யுத்தத்திற்கு செல்லுகிறோம். யுத்தத்துல வீர மரணத்தை அடையலாமே தவிர புறமுதுகிட்டு ஓடி வருவது அப்படிங்கிறது கூடாது. திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய இடையர்கள்லாம் யுத்தத்திற்கு சென்றால் புறமுதுகிட்டு ஓடி வருவது அப்படிங்கிறது கிடையாதாம். அதனால குற்றமொன்றில்லாத கோவலர், அப்படிப்பட்ட ஒரு இடையன், கர்மயோகத்தை விடாம செய்யக்கூடிய இடையன். அவனுக்கு கர்மயோகம் எது அப்படின்னா பாலை கறப்பது, தயிரை கடைவது, வெண்ணெயை திரட்டுவது, நெய் காய்ச்சுவது, அதை விற்பது. இதை விடாம செய்யக்கூடிய ஒரு கோவலன். கோவலர்தம் பொற்கொடியே, அந்த கோவலனுடைய குலத்திலே பிறந்திருக்கக்கூடிய அவனுடைய பெண்ணாக இருக்கக்கூடிய பொற்கொடியே, அழகிய கொடி போன்றவளே, கோவலர்தம் பொற்கொடியே. புற்றற வல்குல் புனமையிலே. புற்று அரவு, அரவுன்னா பாம்பு, புற்றரவு அப்படின்னா புற்றுக்குள்ள செல்லக்கூடிய பாம்பு. புற்றரவு அல்குல், அந்த புற்றுக்குள்ள அந்த பாம்புங்கிறது நுழையும் போது அந்த புற்றுங்கிறது எவ்வளவு சிறிதாக இருக்கும், அதே போல சிறுத்த இடை படைத்தவள். நாம இப்ப எல்லாரும் நாம உடம்ப நன்னா பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணணும், ஸ்லிம்மா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை போல ஸ்லிம்மா அந்த பெண் இருக்கிறாளாம். புற்றர வல்குல் புனமையிலே, புனமையிலே, புனமையிலே ஜலம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மயில் அது எப்படி தோகை விரித்து கொண்டு ஆடுமோ அதை போல அழகிய உடல் படைத்தவளே, புற்றரவல்குல் புனமையிலே போதராய், நீ எழுந்து எங்களோடு வந்து சேருவாய், எங்களுடைய கோட்டியிலே வந்து சேருவாய், கிருஷ்ண அனுபவத்தை எல்லோரும் சேர்ந்து பெறுவோம், எங்களோடே வந்து சேரவாராய் என்று அழைக்கிறார்கள். புற்றரவல்குல் புனமையிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து. சுற்றத்து தோழிமார், அவ கேட்கிறா, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்க, ஆம், எல்லோரும் வந்தாகி விட்டது. சுற்றத்து தோழிமார் எல்லாரும், சுற்றத்தில் இருக்கக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய, அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோழிமார்களும் வந்து விட்டார்கள். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, உன்னுடைய முற்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். நீ வந்தா நாம முகில்வண்ணனான பகவானுடைய திருநாமத்தை சொல்ல வேணும். நின் முற்றம் புகுந்து, அவளுடைய வீட்டு வாசல் முற்றத்துக்கு ஒரு தனிச்சிறப்பான். என்ன அப்படின்னா, முன்னொரு முறை திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் சிற்றில் இழைத்தார்களாம். சிற்றில் இழைத்தல் அப்படின்னா என்ன? யமுனையில் இருக்கக்கூடிய ஈர மண்ணு, அதை பிசைஞ்சு அப்படியே ஒரு மாளிகை, ஒரு அரண்மனை, ஒரு வீடு கட்டுவா. அப்படி கட்டி விளையாடுவார்கள். கண்ணன் என்ன பண்ணுவான்னா, ஓடி வந்து இவ கட்டி முடிக்கிறது வரைக்கும் காத்துட்டு இருப்பான். கட்டி முடிச்ச உடனே ஓடி வந்து தன்னுடைய காலால ஒரு மிதி மிதிச்சு அதை உடைச்சு போட்டுடுவான். அவள்லாம் பார்த்து, கண்ணா ஏன் இப்படி உடைக்கிற அப்படின்னு கேட்டா. கண்ணன் சொன்னான், எனக்காகத்தானே நீங்கள் கட்டினீர்கள், அப்போ நான் அதை உடைச்சா என்ன சொன்னானாம். அடுத்த நாள் பார்த்து அதே போல யமுனையில் இருக்கக்கூடிய ஈர மண்ணை பிசைஞ்சு ஒரு மாளிகை கட்டினான். மறுபடியும் கண்ணன் வந்து ஓங்கி வந்து அதை உதைச்சான். இப்போ எல்லாரும் கண்ணா இதை எதுக்காக உடைத்தாய் கேட்கிறா. கண்ணன் பார்த்து, எனக்காகத்தானே கட்டினீர்கள் சொன்னான். உடனே அவ பார்த்து, இவனுக்காக கட்டினோம்னு சொன்னாத்தானே இவன் உடைக்கிறான், உனக்காக கட்டலை, இது உனக்காக கட்டின வீடு அன்று, நாங்க வேறொருத்தனுக்காக கட்டினோம், மன்மதனுக்காக கட்டின வீடு சொன்னான். உடனே கண்ணனுக்கு கோபம் வந்துடுத்து, எனக்காக கட்டலை இல்லையா, அதுக்காகத்தான் உடைச்சேன் அப்படின்னு சொன்னானா. தனக்காக கட்டினாலும் அதை உடைப்பான், கேள்வி கேட்க முடியாது. தனக்காக கட்டளைனாலும் அதையே காரணமாக வைத்து உடைத்து விடுவான் கண்ணன். இப்ப அவர்கள் அத்தனை பேரும் பார்த்து, இனிமே நாம யமுனையில விளையாடக்கூடாது அப்படின்னு அவர்கள் பேசி வைத்துக்கொண்டு ஒரு பெண்ணினுடைய வீட்டுக்குள்ளே சென்றார்கள். யமுனையில நீராடி அதுக்கப்புறம் அந்த ஈர மண்ணை எல்லாத்தையும் எடுத்துண்டு ஒரு பெண்ணினுடைய வீட்டுக்கு வந்து எல்லாரும் உள்ள வந்தவுடனே கதவை ரொம்ப ஜாக்கிரதையா பூட்டி வச்சுண்டு இப்ப அவ ஈர மண்ணால அப்படியே ஒரு அரண்மனை, ஒரு வீடு கட்டினான். கட்டி முடித்த அடுத்த க்ஷணம் எங்கிருந்து வந்தான்னே தெரியல, கண்ணன் அந்த இடத்துக்குள்ள நுழைந்தான். காலால ஓங்கி அதை உடைத்தான்.
உடைச்ச உடனே அவ அத்தனை பேரும், கண்ணா நாங்க உனக்கு தெரியாம இந்த இடத்துக்கு வந்தோம், கதவை பூட்டி வச்சிருக்கோம், நீ எப்படி வந்த? முற்றத்தோடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவியோ கோவிந்தா. நான் நாராயணனாச்சே. அந்தர்வகிஷ தத்சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா. அந்தர்வகிஷ்ட தத்சர்வம், உள்ளேயும் இருக்கிறேன் வெளியிலேயும் இருக்கிறேன். என்னவோ கதவை பூட்டி வச்சுட்டா என்னால் உள்ள வர முடியாதா? இந்த துவாரத்தின் வழியாகவே நான் வந்து விடுகிறேன். உள்ள காற்று வீசுகிறதே அதற்குள்ள நான் இருக்கிறேன். உள்ள சூரிய ஒளி படுகிறதே அதற்குள்ள நான் இருக்கிறேன். உள்ள ஆகாசம் இருக்கிறதே அதற்குள்ள நான் இருக்கிறேன். பூமி இருக்கிறதே அதற்குள்ள நான் இருக்கிறேன். நீங்க கதவை பூட்டி சாவியை வச்சிருக்கீங்களே, அந்த சாவிக்கு அந்தரியாமியாக நான் தான் இருக்கிறேன். ஏன் உங்க அத்தனை பேருக்கும் அந்தரியாமியாக நான் இருக்கிறேன். என்னை போய் இந்த இடத்துல வரவிடாம தடுக்க முடியுமா? கண்ணன் பார்த்து தெரிவித்தான், என்னை விளையாட்டுக்கு சேர்க்கவே இல்லையே. இதோ நான் எப்படி வந்தேன் பார்த்தீளா, இதோ உடைச்சிட்டேன் பார்த்தீளா, எப்படி வந்தேன் அப்படின்னு தன்னுடைய முகத்தை எல்லாருடைய முகத்துக்கு நேர கண்ணுக்கு நேர அப்படியே காட்டி ஆடினானாம் கண்ணன். அதனால இது எல்லாம் முன்னொரு காலத்துல ஒரு பெண்ணினுடைய வீட்டு வாசல் முற்றத்துல வைத்து நடந்தது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பெண்ணு தான் இவ, கோவலர்தம் பொற்கொடி. இவ வீட்டு வாசல்ல தான், இவ வீட்டுக்குள்ள வச்சுதான் அது எல்லாம் நடந்தது. அதனால இந்த முற்றத்துக்கு, கண்ணன் வந்த இந்த முற்றத்துக்கு ஒரு தனிச்சிறப்பல்லவா? அதனால நின்முற்றம் புகுந்து, உன்னுடைய வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. முகில் அப்படின்னா மேகம், மேகவண்ணன் மேகத்தை போன்ற சுபாவத்தை உடையவன். மேகம்ங்கிறது வாரி வாரி மழையை பொழியும், ஜலத்தை நமக்கு கொடுக்கும். இது பணக்காரன் இங்கே பொழியலாம், இது ஏழை இங்கே பொழியக்கூடாது, வாசி பார்க்காது. இந்த இடத்துல படித்தவன் இருக்கிறான், இந்த இடத்துல பாமரன் இருக்கிறான், நாம இந்த இடத்துல பொழியக்கூடாது, இந்த இடத்துல பொழியலாம், வாசி பாராது. ஏழையோ பணக்காரனோ படித்தவனோ படிக்காதவனோ ஆணோ பெண்ணோ அந்தணனோ ராஜாவோ எந்த வாசியும் பார்க்காமல் எல்லா இடத்திலேயும் மழையை, மழைங்கிறது அப்படியே ஜலத்தை கொடுக்கும். அதே போலத்தான் பகவான் தன்னை ஆசிரயித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அனுகிரகம் செய்கிறான். அதனால முகில்வண்ணன் பேர் பாட, அவனுடைய திருநாமத்தை சொல்லி பாட வேணும். முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருள். சிற்றாதே, நாங்க வெளியில இருந்து இவ்வளவு தூரம் உன்னை கூப்பிட்டு இருக்கோம், நீ பேசாம இருக்கலாமா? அசையாம இருக்கியே.
நாங்க கூட்டது காதுல விழுந்த உடனே அப்படியே கட்டில்ல இருந்து எழுந்திருக்க வேண்டாமா? கை கால்களை சுத்தி பண்ணிக்க வேண்டாமா? வாயை கொப்பளிக்க வேண்டாமா? அதுக்கப்புறம் எங்களிடத்துல பதில் பேச வேண்டாமா? அதனால சிற்றாமல் அப்படியே அசையாம கிடக்கிறாயே, சிற்றாதே பேசாதே. சரி, அசையாம இருந்தா கூட படுத்த இடத்துல இருந்து ஒரு வார்த்தையாவது சொல்லலாமே. ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன், ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன் சொல்லலாமே. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. இது எல்லாவற்றுக்கும் என்ன காரணம் தெரியுமா? செல்வ செருக்கு. அதனால செல்வ பெண்டாட்டி, கண்ணனால விரும்பப்படக்கூடிய பெண்ணு. அதனால செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருள். அடியவர்கள் அத்தனை பேரும் இங்க இருந்து கண்ணனை நாமும் பார்க்க வேணும், கிருஷ்ண அனுபவத்தை பெறணும் வான்னு அழைக்கும் போது நீ எதற்காக படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எங்களோடு சேர்ந்து கிருஷ்ண அனுபவத்தை பெறுவாய், வாராய் அப்படின்னு அழைக்க அவளும் எழுந்து கோவலர்தம் பொற்கொடியும் இவர்களுடைய கோட்டியில வந்து சேர எல்லோருமாக சேர்ந்து அடுத்த பெண்ணினுடைய இருப்பிடத்தை அடைந்தார்கள். அடுத்த பெண்ணுக்கு என்ன வைபவம், அந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். அதுவரை பொறுத்திருக்க வேணும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த லக்ஷ்மணன் ராமனுக்கு எத்தனை எத்தனை கைங்கரியங்களை செய்தானோ அதை போல இங்கே கண்ணனுக்கு இவன் கைங்கரியம் செய்கிறானாம். இன்று போய் நாளை வா. அதே போல பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசத்தை பஞ்சபாண்டவர்கள் முடித்தார்கள். இப்ப துரியோதனன் திருப்பி கொடுக்கணும் இல்லையா?